Audio Jungle.
Hi police, welcome to Muppadai Training Academy. வெளியே தமிழ்லேயே பார்த்துட்டு வந்திருப்பேன். தயவு செஞ்சு சொல்றோம் போதும் TNPSC மாணவர்களே, தயவு செஞ்சு சொல்றோம் போதும். அடுத்தவங்க வாழ்க்கையில விளையாடி அப்ப என்ன சாதனையை பண்ண போறீங்க? தயவு செஞ்சு சொல்றோம் போயிடு, எங்கன்னா போயிடு. உனக்குன்னு இருக்கிற களத்துல போய் விளையாடி நீ ஜெயிச்சு காமே. எதுக்கு திருப்பி திருப்பி இந்த பசங்க வாழ்க்கையில வந்து விளையாடிக்கிட்டு இருக்கீங்க? தயவு செஞ்சு சொல்றேன் போயிடுங்க. நான் வந்து சார் எனக்கு வேலை இல்லை, என்ன போன்னு சொல்ற உரிமைலாம் உங்களுக்கு இல்லை. நான் இதையும் எழுதுவேன் அதையும் எழுதுவேன், இதுலயும் நான் என்னால முடிஞ்சா திறமையை காமிச்சு வேலையை வாங்கிக்கிறேன். அப்ப நீ தாராளமா களத்துல இறங்கு. பிசிக்கல் போவ, இன்டர்வியூ போவ, SI ஆவ, இல்லையா PC exam apply பண்ணி எக்ஸாம் எழுதுவேன், பிசிக்கல் போவேன், வேலை வாங்குவேன். தைரியம் இருந்தா அந்த மாதிரி இருந்தா அப்ளை பண்ணு. நான் வேணானே சொல்லல. நான் ரிட்டர்ன் மட்டும் எழுதி நான் என்னையே நான் செக் பண்ணிக்க போறேன். உன்னை நீ செக் பண்ணிக்கிறதுக்கு உனக்கு வந்து வேற ஒரு டெஸ்ட் பேட்ச் கொஸ்டின் பேப்பர் எங்கன்னா போட்டு அகாடமில செக் பண்ணிக்க மாட்டியா? ஒரிஜினல் எக்ஸாம்ல தான் வந்து உட்காந்து செக் பண்ணுவியா? நீ பாட்டுன்னு ஏத்தி விட்டு போயிடுவ. இதுல எத்தனை பேரோட கனவுக்கு பலியாயிருக்கு. நீ வருவ, நான் ஃபைனலா வருவேன்னா நீ வா, யாரும் வேணான்னு. இதுலயும் நிறைய பேருடைய வாழ்க்கை போகுது. ஏன்னா இன்னைக்கு ஒரு நல்லது என்னன்னா, நீயும் உள்ள வந்திருப்ப, SI ஆகணுமேனு கனவுலேயே சில பேர் படிச்சிருப்பாங்க, அவங்களும் கொஞ்சம் உள்ள வந்திருப்பாங்க. எப்படி நீ பிசிக்கல்லாம் போக மாட்டேன், அப்ப அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கேட்வே ரிலீஸ்டு, அதாவது ரொம்ப நெருக்கத்துல எல்லாம் இல்லாம அவங்க கொஞ்சம் பொறுமையா போகலாம். இனிமே பிசிக்கலும் இன்டர்வியூ நல்லா பண்ணலாம். ஆனா நீ வர வேண்டிய இடத்துல இன்னும் ஒரு சில பேர் வந்திருப்பாங்கல்ல. உன்னோட எக்ஸாமுக்கு வேற யாராவது போட்டியா வந்தா நீ விடுவியா? நீ TNPSC படிக்கிற தேர்வுக்கு கண்டிப்பா விட மாட்டேன். அந்த மாதிரி தானே இதையே கனவா நினைச்சுக்கிட்டு இருக்கோம் உங்க வாழ்க்கையில வந்து நானும் சும்மா எழுதி பார்க்கறேன் எக்ஸாம் ரெடி ஆயிடுறியே, நீ பாட்டு எழுதி விட்டு போயிட்டே இருப்ப, கட் ஆஃப் ஏத்திட்டு அந்த பசங்க. சோ தயவு செஞ்சு யோசிச்சுப்பார், உன் வாழ்க்கை மாதிரிதான் அடுத்தவங்க வாழ்க்கை. நானும் வேலைக்கு போனா எனக்கு இந்த வேலை வேணும், நான் கடைசி வரையும் போக போறேன்னா வா, தாராளமா வா, போட்டி போடு, பங்கு போடு, வேலையில எடுத்துட்டு போ. இல்ல நான் வெறும் ரிட்டர்ன் எழுதிட்டு நான் வந்துருவேன் அப்படின்னா தயவு செஞ்சு சொல்றேன், இது வந்து நீ ஒருத்தர் வாழ்க்கை கெடுத்ததுக்கு சமம். இப்படி கெடுத்தன்னு வச்சுக்கோ, உனக்கு கடவுள் என்ன பண்ணணுமோ அதை பண்ணி விட்டு போயிடுவார், செஞ்சு விட்டு போயிடுவார். உன் எக்ஸாம் எழுதுவல்ல, அப்ப உனக்கு கிடைக்குமா? இன்னொருத்தன் வருவான் உனக்கு. இவனை நீ அடிச்சா இன்னொருத்தவனை அடிப்பான் கண்டிப்பா. எழுதுவேன், நான் போட்டி போடுவேன், நான் ஜெயிப்பேன்னா வா, தாராளமா வா, இவங்க கூட போட்டி போடு. ஏன்னா உனக்கும் ஒரு வேலை. இது மனித ஜனநாயகத்தின் உரிமை, யார் வேணா எங்க வேணா போட்டி போடலாம். வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு எனக்கு உரிமைலாம் இல்லை. வா, நான் ஃபுல்லா ப்ராசஸ் போவேன், எல்லாமே நான் கடந்து போவேன்னா வந்து செய், ஜெய், யாரும் வேணாம் இல்லை. நான் முதல் முயற்சி மட்டும் எடுத்துக்கிட்டு நான் வந்து வெளியே போயிடுவேன், நிறைய கட்டிட்டு போயிடுவேன் அப்படின்னா அந்த ஒரு வேலை தான் வேணான்றேன். லிஸ்ட்ல என் பேர் வந்துச்சு பாத்தியா, அப்ப இந்த எக்ஸாம் பாஸ் ஆகிற அளவுக்கு எனக்கு திறமை இருக்கு. இந்த காலரை தூக்கி விட்டுக்கிறது ஒரு பெருமை நினைக்கிறியா? ஆம்பளத்தனம் நினைக்கிறியா?
இது ஒரு பெருமையா? கிடையாது. ஜெயிச்சுட்டு வரவன் தானே பெருமை. பாதியிலே வந்துட்டு நானும் எக்ஸாம் பாஸ் ஆகிற வரைக்கும் எனக்கு திறமை இருக்கு, நீ பார்த்து வெளியே வந்துருவேன். அடுத்தடுத்து அடுத்தடுத்து யார் சமாளிப்பா? இன்னைக்கு நீ அந்த இடத்துல எழுதாம இருந்திருந்தா இன்னொருத்தன் உள்ள போயிருப்பான். உன்னாலதானே அது. அது இன்னொருத்தரோட வாழ்க்கையே கண்ணுக்கு தெரிஞ்சு நீ அழிச்சிருக்கிறதுக்கு சமம். அதெல்லாம் வந்து பாவம். அதெல்லாம் கண்டிப்பா ஏதாவது ஒரு வகையில உனக்கும் அது வந்து ரிஃப்ளெக்ட் ஆகும் சொல்லியிருக்காங்கல்ல. அதனால கர்மா is boomerang, திருப்பி அடிக்கும். அதனால தயவு செஞ்சு உன் வேலை எப்படி உனக்கு ரொம்ப முக்கியமோ அதே மாதிரி இவர்களுக்கு அவர்கள் வேலை ரொம்ப முக்கியம். அதனால தயவு செஞ்சு பாரு. இதுக்கு மேல டிஎன்பிஎஸ்சி எழுதும் போது PC எக்ஸாம் நீ சப்போஸ் அப்ளையே பண்ணிட்டேன்னா கூட யோசிச்சு பாரு, நம்மளாம் வெறும் ரிட்டர்ன் மட்டும் தானே எழுத போறோம். ஆனா இதையே கனவா நினைச்சு பல பேர் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. ஏ நம்ம ரிட்டர்ன் எதுக்கு வந்துட போறோம், நம்ம எதுக்குடா போய் எழுதணும், வேணா விட்டுரு. ரிட்டர்ன் மட்டும் தான் எழுத போறோம்னா அந்த கனவை இப்பயே விட்டுட்டு போவாத எக்ஸாம்க்கு. இல்ல நான் ரிட்டர்னும் எழுதி பிசிக்கலும் போய் ஜெயிச்சு போவேன்னா போ. வெறும் ரிட்டர்ன் மட்டும் எழுதுறேன்னா அந்த மனசாட்சியை கொன்னுட்டு அதை விட்டுட்டு நீ வீட்லயே உட்காரு. அதுதான் ரொம்ப முக்கியம். ஓகேவா? ஸோ கைஸ், மறக்காம இந்த ஒரு முயற்சியை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு தயவு செஞ்சு இன்ஃபர்மேஷனை ஷேர் பண்ணுங்க. தயவு செஞ்சு வேணாம், அது ஒருத்தருடைய வாழ்க்கை பாவம், பார்த்து ஒழுங்கா இருங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு உங்க தேர்வில் ஒரு சக்சஸ் கண்டிப்பா கிடைக்கும். திட்டிட்டேனே நினைக்காதீங்க, உங்களுக்கு கண்டிப்பா உங்க தேர்வில் சக்சஸ் கிடைக்கும். All the very best for your exams. இது இல்லை உன் வீரத்தை காமிக்கிற இடம், இது இல்லை இந்த மைதானம் இல்லை உன் வீரத்தை காமிக்க வேண்டிய இடம் அது. அங்க போட்டி போட்டு அங்க ஜெயிச்சு கண்டிப்பா ஜெயிப்பேன். ஓகேங்களா? ஸோ எல்லாருமே கரெக்டாக பண்ணுங்க. All the very best. Thank you.